கிருஷ்ணர் வழிபாட்டை பொறுத்தவரை மிக மிக எளிமையானது. கிருஷ்ணர் தனக்கு ஒரு துளி நீர் போதும் என்று பகவத்கீதையில் கூறுகிறார். அதாவது ஒரு துளி நீரை விட்டு கிருஷ்ணா என்று வணங்கினாலே போதும், அதேபோல் ஒரே ஒரு துளசி இலை இருந்தால் போதும் என்கிறார்கள். எனவே கிருஷ்ணன் வழிபாடு செய்வது மிகவும் பலனளிக்கும். நைவேத்தியம் கிருஷ்ணரை பற்றி அறிந்த அனைவருக்கும் தெரியும், அவருக்கு வெண்ணெய் தான் பிடித்தமான நைவேத்தியம் என்று. அதோடு அப்பம், முறுக்கு, நாவல் பழம் ஆகியவையும் படைக்கலாம். பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி இடையே பிரச்சனை இருக்கும் நபர்கள் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு மேற்கொண்டால் நிச்சயம் பிரச்சனைகள் தீரும். அதேபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருஷ்ணர் மாதிரியே தனக்கு குழந்தை வேண்டும் என்று வழிபட்டால் அவர்களுக்கு கிருஷ்ணரே குழந்தையாக பிறப்பார் என்பது ஐதீகம். எப்போது வழிபடலாம்? பொதுவாக இரவில்தான் கிருஷ்ணர் அவதரித்தார் என்பதால் மாலை பொழுதிற்கு பிறகு வழிபாடு மேற்கொள்வது சிறந்தது என குறிப்பிடப்படுகிறது. குழந்தைகளின் கால் பாதம் வீட்டில் வைப்பது ஏன் என்று பார்ப்போம். இதில் சுவாரஸ்யமான பின்னணி ஒன்று இருக்கிறது. அதாவது கிருஷ்ணர் அவதாரம் எடுத்து வந்த நோக்கம் முடிந்துவிட்டது. மேலும் கிருஷ்ணருக்கு இறப்பே கிடையாது. இருந்தாலும் அவர் மனித உடலை எடுத்து விட்டதால் இறந்து ஆக வேண்டும் என்பது விதி. எனவே கிருஷ்ணர் ஒரு மலை மேல் படுத்து தனது இரண்டு பாதங்களையும் காட்டினார். அப்போது ஒருவரை அழைத்து தன் இரு பாதங்களில் அம்பு எய்தும்படி கூறினார். அவரின் பாதத்தில் அம்பு பட்ட மறு நொடியே அவர் தனது அவதாரத்தை முடித்துக் கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன என்ற அவர் இதை குறிக்கும் விதமாகவும் குழந்தைகள் பாதம் வீட்டில் வைக்கப்படுகிறது என்றார். அதாவது இறந்து போன கிருஷ்ணர் மீண்டும் அவதரித்து அந்த பாதம் மூலம் தங்கள் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம் என குறிப்பிடப்படுகிறது.